I was thinking today about a word that Jesus spoke to his disciples in John 14.
யோவான் என சுவிசேஷம் 14ஆம் அதிகாரத்தில் இயேசு தம்முடைய சிஷ்யர்களுக்கு பேசின வார்த்தைகளை நான் தியானித்துக் கொண்டிருந்தேன்.
See, Jesus had been with his disciples for 3.5 years.
3.5 ஆண்டுகளாக இயேசு தம்முடைய சிஷ்யர்களோடு கூட இருந்தார்.
And this is the last night that he was going to be. After breaking bread with them, he shared a few things with them.
இதுதான் கடைசி இரவு தம்முடைய சிஷ்யர்களோடு கூட செலவு செய்கிற நேரம். அந்த கடைசி ராபோஜன பந்தியிலே இருந்து அவர்களோடு கூட காரியங்களை பகிர்ந்து கொள்கிறார்.
And they have heard for 3.5 years the most powerful messages that any prophet or any man spoke on earth in thousands of years.
ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக எந்த ஒரு தீர்க்கதரிசியும் பேசிராத, எந்த ஒரு பிரசங்கியாரும் பேசிராத வல்லமையான காரியங்களை இயேசு பேச அவருடைய சிஷ்யர்கள் கேட்டிருந்திருக்கிறார்கள்.
See, 100 of our sermons cannot equal one of Jesus' sermons.
இயேசுவினுடைய ஒரு பிரசங்கத்திற்கு நூற்றுக்கணக்கான நம்முடைய பிரசங்கங்கள் அது நிகரே இல்லை.
And remember, they were listening to him for 3.5 years.
3.5 ஆண்டுகளாக இயேசுவுக்கு செவி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
The absolutely correct doctrine, anointed, every message was anointed.
ஒவ்வொரு செய்தியும் அபிஷேகிக்கப்பட்ட செய்தியாக இருந்தது. உபதேசம் மிகவும் நேர்த்தியானதாய், நுணுக்கமானதாய், சரியானதாய் இருந்தது.
And at the end of it, you could say that they should be very spiritual people by that time.
இவைகளின் முடிவிலே கண்டிப்பாக அந்த சிஷ்யர்கள் மிகுந்த ஆவிக்குரியவர்களாய் தான் மாறியிருந்திருக்க வேண்டும் என்று நீங்கள் சொல்லலாம்.
See, we sometimes think that just because we listen to a lot of good messages, we're going to be spiritual.
நாம் ஏதோ நல்ல ஆவிக்குரிய செய்திகளை கேட்பதினாலே நாம் ஆவிக்குரியவர்களாய் மாறிவிடுகிறோம் என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கலாம்.
And one of the things we learn from the Gospels is you can listen to the best preacher in the world for 3.5 years every day and not become spiritual.
3.5 ஆண்டுகளாக நீங்கள் மிகவும் நேர்த்தியான ஒரு ஆவிக்குரிய மனிதனிடத்திலிருந்து நீங்கள் சத்தியங்களை கேட்டுக்கொண்டிருந்தும் நீங்கள் ஆவிக்குரியவர்களாய் மாறாமல் இருக்க முடியும் என்பதற்கு ஒரு சான்றாக இருக்கிறது.
And at the end of it all, we can say what Jesus says to them in chapter 14, verse 18.
14ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே அதனுடைய முடிவிலே ஆண்டவர் சொல்கிறார்,
I will not leave you as orphans.
நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன்.
You know what an orphan is?
ஒரு அனாதை திக்கற்றவன் என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா?
No father, no mother,
அப்பாவும் இல்லை, அம்மாவும் இல்லை,
very insecure.
மிகவும் பாதுகாப்பற்ற ஒரு நிலைமை.
I don't know if anybody sitting here has been an orphan.
இங்கே உட்கார்ந்திருக்கிற யாராவது ஒருவராவது நீங்கள் அனாதையாக இருந்திருக்கலாம் இல்லையா என்று எனக்கு தெரியவில்லை.
You know, that means from childhood your father and mother were both dead.
சிறு பிராயம் முதல் அப்பா அம்மா மரித்து விட்டார்கள் என்ற ஒரு நிலைமை.
I met many people whose one parent died when they were very small.
ஆனால் நான் அநேகரை சந்தித்திருக்கிறேன், அவர்களுக்கு பெற்றோர்களை ஒருவர் மரித்திருக்கிறார்கள்.
There are very few people I met in my life who both parents are dead.
ஆனால் பெற்றோர் இருவருமே மரித்து அனாதையாக இருக்கக்கூடிய வெகு சிலரை தான் சந்தித்திருக்கிறேன்.
And I've tried to understand how an orphan feels.
ஒரு அனாதை எப்படி உணர்வான் என்பதை நான் விளங்க முற்பட்டிருக்கிறேன்.
When I minister the word, I try to understand how everybody feels.
நான் தேவனுடைய வார்த்தையை போதிக்கும் பொழுது ஒவ்வொருவரும் எப்படி உணர்கிறார்கள் என்பதை விளங்கிக் கொள்ள நான் விரும்புகிறேன்.
Otherwise I can't minister to them.
இல்லாவிட்டால் நான் அவர்களுக்கு ஊழியம் செய்ய முடியாது.
So I tried my best to understand how an orphan feels because I was not an orphan.
நான் ஒரு அனாதையாக இருந்ததில்லை. ஆகவே ஒரு அனாதைக்கு உணர்வுகள் எல்லாம் எப்படி இருக்கும் என்பதை நான் கற்பனை செய்து பார்த்திருக்கிறேன்.
How does it feel not to have a father or mother from childhood?
சிறு பிராயம் முதல் அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை என்றால் எப்படி அவனுடைய உணர்வுகள் இருக்கும்?
And you're brought up by some uncle who may not treat you properly,
உங்களை சரியாக நடத்த தெரியாத, சரியாக நடத்தாத ஒரு மாமா உங்களை வளர்த்திருக்கலாம், சித்தப்பா வளர்த்திருக்கலாம்.
an auntie who doesn't treat you the same way they treat their own children,
தங்களுடைய சொந்த பிள்ளைகளை எப்படி நடத்துகிறார்களோ அதுபோல உங்களை நடத்தாதபடி வித்தியாசமாக நடத்தக்கூடிய ஒரு அத்தை இடத்தில் வளர்ந்திருக்கலாம்.
or from 3 years old you're in some orphanage where you don't know who is who.
அல்லது 3 வயதிலேயே ஒரு அனாதை இல்லத்திலே சேர்ந்து யார் யார் என்றே தெரியாதபடி, உறவினர்களே தெரியாதபடி அனாதை இல்லத்திலே வளர்ந்திருக்கலாம்.
We need to be very grateful that we have parents.
நமக்கு பெற்றோர்கள் இருக்கிறபடினாலே நாம் மிகுந்த நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
Many children are not grateful that they have parents.
அநேக பிள்ளைகள் பெற்றோருக்கு நன்றி உள்ளவர்களாக இருப்பதில்லை.
They are grateful only after their parents die.
பெற்றோர் மரித்த பிறகுதான் பெற்றோருக்கு நன்றி உள்ளவர்களாக இருப்பார்கள்.
That's too late.
அது மிகவும் காலதாமதமாகிவிட்டது.
But to be an orphan is one of the most helpless situations to be in the world.
ஆனால் இந்த உலகத்தில் உதவியற்ற ஒரு நிலை இருக்குமானால் அனாதையாக இருப்பதுதான்.
And Jesus said to these disciples,
இயேசு தம்முடைய சீஷர்களுக்கு பார்த்து சொல்கிறார்,
in the whole world, among all the millions of people in the world that time, these 12 were the most privileged people.
அந்த நாட்களிலே வாழ்ந்த கோடிக்கணக்கான மக்கள் மத்தியிலே மிகவும் பாக்கியம் பெற்ற மக்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த 12 சீஷர்கள் தான்.
Now, one of them had gone away in chapter 13, so 11 were left.
13ஆம் அதிகாரத்திலே ஒருவன் போய்விட்டான். ஆகவே மீதி 11 பேர் தான் இருக்கிறார்கள்.
And these 11 were the most sincere and most wholehearted people in the whole world.
அந்த முழு உலகத்திலேயே மிகவும் நேர்த்தியான, மிகவும் நேர்மையான, மிகவும் நல்ல ஆவிக்குரிய மக்களாய் இந்த 11 பேர் இருந்தார்கள்.
They had given up their jobs to follow Jesus.
இயேசுவை பின்பற்றும்படியாக தங்களை வேலையை விட்டு விட்டார்கள்.
They had heard the finest preacher for 3.5 years.
அவர்கள் நல்ல நேர்த்தியான ஒரு பிரசங்கியாருடைய போதகத்தை 3.5 ஆண்டுகள் கேட்டிருக்கிறார்கள்.
But they were still orphans.
ஆனாலும் அவர்கள் அனாதைகளாகவே உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
That teaches me that most people in our churches are like orphans.
இது எதை போதிக்கிறது எனக்கு? நம்முடைய சபையிலே அநேகர் அனாதைகளைப் போலதான் இருக்கிறார்கள்.
They hear wonderful sermons, they're still orphans.
அவர்கள் அற்புதமான பிரசங்கத்தை கேட்கிறார்கள், அனாதைகளாகவே இருக்கிறார்கள்.
They never miss a meeting, but they're still orphans.
ஒரு கூட்டத்தை கூட தவற விடுவதில்லை, ஆனாலும் திக்கற்றவர்களாக இருக்கிறார்கள்.
They see God doing many wonderful things. They are still orphans.
தேவன் அற்புதமான காரியங்களை செய்வதை பார்க்கிறார்கள், ஆனாலும் அனாதைகளாகவே இருக்கிறார்கள்.
And what is the mark that they are orphans?
அவர்கள் அனாதைகளாக இருக்கிறார்கள் என்பதற்கு அடையாளம் என்ன?
They're afraid.
பயப்படுகிறார்கள்.
What will happen in the future?
எதிர்காலத்தில் என்ன நடக்குமோ, யார் எங்களை பராமரிப்பார்கள்?
Who will take care of me? A child who is even 8, 10 years old, who's got parents, is not bothered.
8-10 வயது நிரம்பிய ஒரு மகன் பெற்றோர் இருந்தால் அவன் அதை குறித்து கவலைப்படுவதில்லை.
Even if the landlord has told them to get out of the house by tomorrow morning, you have not paid the rent.
வீட்டு சொந்தக்காரர் நீ வாடகை செலுத்தவில்லை, நாளைக்கே வீட்டை காலி பண்ணு என்று சொன்னாலும் கூட
And they don't have another house.
அவர்களுக்கு இன்னும் போவதற்கு இன்னொரு வீடு இல்லை.
Father and mother are awake, worried, but the 8, 10-year-old children are fast asleep. They're not worried.
அப்பா அம்மா கவலைப்பட்டு முழித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் 8-10 வயது பையன் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருக்கிறான்.
They say, no, my dad has got to take care of all that. I'm not worried.
என்னுடைய அப்பா அதை தான் பொறுப்படுத்திக் கொள்ள வேண்டும், அவருடைய வேலை, நான் அதற்காக கவலைப்பட போவதில்லை என்று சொல்வான்.
We may believe that God is a father, but the test is when we are anxious.
தேவன் நம்முடைய அப்பா தகப்பன் என்று நாம் விசுவாசிக்கலாம், ஆனால் அது உண்மையா இல்லையா என்று நாம் சோதிக்கப்படும் பொழுதுதான் தெரிகிறது.
Orphans are anxious.
அனாதைகள் எப்பொழுதுமே கவலைப்படுவார்கள், பாதுகாப்பற்ற உணர்வோடு கூட இருக்கிறார்கள்.
They are very insecure. They feel that people are out to hurt them.
எப்பொழுதுமே ஜனங்கள் நமக்கு தீமை செய்து விடுவார்களோ என்ற பயத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
And if they hear two people talking, they are sure they are talking about them only.
யாராவது 2 பேர் வேறு கதை பேசிக் கொண்டிருப்பார்கள், பார்த்தவுடனே ஓஹோ நம்மளை பற்றி தான் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் என்று எண்ணுவார்கள்.
And talking something bad only.
நம்மை பற்றி கெட்ட காரியத்தை தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்,
They may not be talking about you at all.
இவரை பற்றியே பேச மாட்டார்கள்.
But that is how orphans feel.
இதுதான் ஒரு அனாதையினுடைய உணர்வு.
Suspicious.
எப்பொழுதுமே சந்தேக கண்ணோட்டம்.
All women who are suspicious of their husbands, they are orphans.
தங்களுடைய கணவரை பற்றி சந்தேக கண்ணோடு கூட பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய மனைவிமார்கள் எல்லாரும் அனாதைகளாக இருக்கிறார்கள்.
Husbands who are suspicious or upset with their wives, they are orphans.
மனைவியின் மீது சந்தேகப்பட்டு மனத்தாங்கல் அடையக்கூடிய கணவன்மார்கள் ஒவ்வொருவரும் அனாதைகளாக இருக்கிறார்கள்.
Those who are in competition with other brothers to show that I am better, they are orphans.
மற்ற சகோதரர்களை காட்டிலும் நான் சிறந்தவன், மேன்மையானவன் என்று சொல்லி ஒரு போட்டி மனப்பான்மை இருந்தாலே அவர்கள் அனாதைகள் தான்.
Those who want to show that I am doing a greater work for God than that brother in that church there, orphans.
அங்கே உள்ள சபையிலே இருக்கக்கூடிய அந்த சகோதரர் செய்வதை காட்டிலும் நான் மேன்மையான ஒரு வேலையை செய்கிறேன் என்ற ஒரு போட்டி மனப்பான்மை வந்தாலே அவர்கள் திக்கற்றவர்கள்.
These are all, an orphan cannot work along with others. He can only work alone.
ஒரு அனாதை அல்லது திக்கற்றவன் தனியாக தான் வேலை செய்ய முடியுமே ஒழிய மற்றவர்களோடு கூட சேர்ந்து அவனாலே இயங்கி வேலை செய்ய முடியாது.
The moment he starts working with somebody else, there's clash.
எப்பொழுது மற்றவர்களோடு கூட இணைந்து செயல்பட ஆரம்பிக்கிறாரோ அப்பொழுதே பிணக்குகள், பிரச்சனைகள் வந்துவிடுகிறது.
Alone he can do wonderful things.
தனியாக தன்னந்தனியாக விட்டால் அற்புதமான காரியங்களை செய்து விடுவார்.
He cannot cooperate,
ஆனால் அவரோடு கூட இசைந்து செயல்பட முடியாது.
and the spirit of competition is there.
அங்கே ஒரு போட்டியின் ஆவி இருக்கிறது.
Even when he prays, he wants to show that he can pray well.
ஜெபிக்கும் பொழுதும் கூட நான் நன்றாக ஜெபிக்க முடியும் என்பதை காண்பிப்பதற்காக ஜெபிக்கிறவராயிருக்கிறார்.
And when he preaches, he's not desiring to help people, but to impress people.
பிரசங்கிக்கும் பொழுதும் கூட எப்படியாவது ஜனங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற மனப்பான்மை அல்ல, ஆனால் எப்படியாவது கவர வேண்டும் என்று பிரசங்கிக்கிறார்.
These are all, and when such Orphans become parents, they communicate that spirit to their children.
இப்படிப்பட்ட திக்கற்றவர்களாக இருக்கக்கூடிய ஆவியில் இருக்கிறவர்கள் அவர்கள் வளரும் பொழுது தங்களுடைய பிள்ளைகளுக்கும் அந்த ஆவியை கொடுத்து விடுகிறார்கள்.
They communicate just like we communicate our facial features and diseases in our blood to our children.
எப்படி நம்முடைய முக ஜாடை நம்முடைய பிள்ளைகளுக்கு போகிறதோ, எப்படி நம்முடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய வியாதிகள் பிள்ளைகளுக்கு போகிறதோ, அதே போல இந்த ஆவியும் போகிறது.
We communicate our spiritual insecurities also to our children.
நம்முடைய ஆவிக்குரிய பாதுகாப்பற்ற தன்மையையும் நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து விடுகிறோம்.
So I have seen one of the most important things is to be free from being an orphan.
ஆகவே நான் பார்த்த முக்கியமான காரியம் என்னவென்றால், இந்த திக்கற்ற அனாதை என்ற நிலையிலிருந்து விடுதலை ஆவது.
I'll give you my testimony. After being born again for 16 years, I was an orphan.
நான் என்னுடைய சாட்சி உங்களுக்கு சொல்லட்டுமா? ரட்சிக்கப்பட்ட பிறகும் 16 ஆண்டுகளாக நான் ஒரு அனாதை என்ற உணர்விலே வாழ்ந்து கொண்டிருந்தேன்.
I was serving the Lord and I was an orphan.
நான் தேவனுக்கு ஊழியம் செய்து கொண்டிருந்தாலும் ஒரு அனாதையாகவே இருந்தேன்.
So I know from my experience what it is to be an orphan.
என்னுடைய அனுபவத்திலிருந்து அனாதையாக இருப்பது என்றால் என்ன என்பதை நான் அறிந்திருக்கிறேன்.
And Jesus said to his disciples, I will not leave you orphans.
இயேசு தம்முடைய சிஷ்யர்களை பார்த்து, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்று சொல்கிறார்.
We need to know God as our Father.
நாம் தேவனை நம்முடைய தகப்பனாக அறிந்திருப்பது நல்லது.
And most Christians don't know God as their Father.
ஆனால் அநேக கிறிஸ்தவர்களுக்கு தேவனை தங்கள் தகப்பனாக அப்பாவாக அறியவில்லை.
Here's one test.
இங்கே ஒரு தற்பரிசோதனை இருக்கிறது.
When you pray in public or especially in private,
நீங்கள் ஜெபிக்கும் பொழுது பொதுப்படையாக ஜெபித்தாலும் சரி, அல்லது குறிப்பாக அந்தரங்கத்திலே நீங்கள் ஜெபித்தாலும், தனி ஜெபத்திலே ஜெபித்தாலும் சரி,
how do you pray?
எப்படி நீங்கள் ஜெபிக்கிறீர்கள்?
Do you say Andavare or Appa?
ஆண்டவரே என்று ஜெபிக்கிறீர்களா அல்லது அப்பா என்று ஜெபிக்கிறீர்களா?
That shows whether you're an orphan or not.
அந்த ஜெபத்தின் அந்த முதல் வார்த்தையே நாம் அனாதைகளா இல்லையா என்பதை காண்பித்து விடுகிறது.
Most people say Andavare.
அநேகர் ஜெபிப்பது ஆண்டவரே என்று தான் ஜெபிக்கிறார்கள்.
There's nothing wrong in that.
அதில் தவறு ஒன்றும் இல்லை.
But why is it always Andavare, even though Jesus said, when you pray, say Father?
நீங்கள் ஜெபிக்கும் பொழுது பிதாவே என்று ஜெபியுங்கள், அப்பாவே என்று ஜெபியுங்கள் என்று இயேசு கற்றுக் கொடுத்திருந்த போதும் ஏன் ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்லி ஜெபிக்கிறோம்?
Even the word Pidave is a sort of a formal word.
தமிழிலே பிதாவே என்ற வார்த்தை கூட மிகவும் முறை சார்ந்த ஒரு வார்த்தையாக காணப்படுகிறது.
Appa is the right word.
அப்பாதான் சரியான வார்த்தை.
See, my children, when they come to me, they don't call me dear father.
என்னுடைய பிள்ளைகளுடைய அப்பா என்னிடத்தில் வரும்பொழுது அன்பான தகப்பனே என்று என்னை கூப்பிடுவதில்லை, அப்பா என்று தான் கூப்பிடுகிறார்கள்.
No, they say, Daddy. How do your children call you?
உங்களுடைய பிள்ளைகள் உங்களை எப்படி அழைக்கிறார்கள்?
Dear father is sort of formal. They say, what's... <laughs>
அருமையான தகப்பனே என்று அழைக்கிறார்களா?
We have to know God as our Father.
நம்முடைய தேவனை நாம் அப்பாவாக அறிந்திருக்க வேண்டும்.
Look at so many of our songs written by people who don't know God as their Father.
தேவனை தங்களுடைய அப்பாவாக அறியாதவர்கள் கட்டி இயற்றின எத்தனையோ பாடல்களை பாருங்கள்.
You look at all the Tamil songs.
நீங்கள் குறிப்பாக தமிழ் பாட்டுகள் எல்லாம் பாருங்கள்.
How many songs do you find Father?
அப்பாவே என்று பாடக்கூடிய பாடல் எத்தனை இருக்கிறது?
A lot of them are Jehovah.
Jehovah என்று தான் அநேக பாடல் இருக்கிறது.
Is his name Jehovah?
அவருடைய பேர் யெகோவாவா?
Yes.
ஆம்.
But if my children came to me and said, Mr. Poonen,
என்னுடைய பிள்ளைகள் என்னை பார்த்து திரு பூணன் அவர்களே என்று கூப்பிட்டால் எப்படி இருக்கும்?
I'd say, why? Are you angry with me? Why are you calling me that? <laughs>
என்ன இப்ப மகன்மார்களே, என் மீது கோபமா, என்ன நடந்தது உங்களுக்கு என்று கேட்பேன்.
Supposing your child came and called you by your official name.
உங்களுடைய அலுவலக பெயரை மூலமாய் உங்களுடைய பிள்ளைகள் வந்து உங்களை கூப்பிட்டால் எப்படி இருக்கும்?
You'd really think they were angry with you.
உண்மையாலுமே உங்கள் மீது கோபப்பட்டிருக்கிறார்கள் என்று தான் எண்ணுவீர்கள்.
I'll tell you, I never call him Jehovah, even though he is Jehovah.
நான் சொல்கிறேன், அவர் யெகோவாவாக இருந்தாலும் கூட நான் அவர் யெகோவா என்று அழைப்பதில்லை.
For me, he is Daddy.
ஏன்னா என்னை பொறுத்தவரை அவர் அப்பா.
Jesus taught me to call him that. That's what I call him.
இயேசு அப்படித்தான் தேவனை அழைக்க முடியாது கற்றுக் கொடுத்தார். நான் அப்படித்தான் அழைக்கிறேன்.
I don't deserve it.
நான் அதற்கு தகுதி பெற்றவன் அல்ல.
I deserve to be in hell today.
இன்றைக்கு நான் நரகத்திலே தான் இருந்திருப்பேன்.
I mean, I'm not saying that to be humble.
அதற்கு தான் தகுதியானவன்.
I'm absolutely convinced. I don't know about you. I'm convinced about myself.
நான் இதை என்னை தாழ்த்தும்படிக்காக அப்படி சொல்லவில்லை. நான் முற்றிலுமாய் ஒத்துக்கொண்ட ஒரு காரியத்தை தான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
I'm deeply grateful for my salvation after 50 years because I'm absolutely convinced I deserved only hell.
நான் நரகத்துக்கு மட்டுமே தகுதியானவன் என்பதை முற்றிலுமாய் உணர்ந்தபடினாலே இன்றைக்கு கிடைத்த இந்த ரட்சிப்புக்காக நான் ஆழமாய் நன்றி உள்ளவனாய் இருக்கிறேன்.
That's not a theological statement. It's a truth.
நான் சொல்லுகிறது ஒரு இறையியல் சார்ந்த ஒரு வாசகம் அல்ல, அது ஒரு மெய்.
I believe that many believers are not convinced about that.
ஆனால் அநேக விசுவாசிகள் எதை குறித்து உணர்த்தி வைக்கப்படுவதில்லை.
The more you are convinced that you deserve nothing but hell, you will be a tremendously grateful person to Jesus Christ.
நரகத்தை தவிர வேறு ஒன்றுக்குமே நான் தகுதி இல்லை என்று நீங்கள் உணரும் பொழுது நீங்கள் அதிகமாய் நன்றியுள்ள ஒரு மனிதனாய் மாறுவீர்கள்.
Now, I'm not saying we shouldn't call him Lord, because sometimes I do pray, Lord.
ஆண்டவர் என்று அழைக்கக்கூடாது என்று சொல்லவில்லை. சில சமயத்தில் நான் ஆண்டவர் என்று அழைக்கிறேன்.
And even the apostles sometimes prayed, Lord.
அப்போஸ்தலரும் கூட ஆண்டவர் என்று கூப்பிட்டார்கள்.
He is Lord, and there's nothing wrong in calling him that.
அவர் கர்த்தர், அதிலே தவறு ஒன்றுமில்லை அப்படி அழைப்பதிலே.
But most of the time, if you call him Lord, it's possible that you don't know him as Father.
ஆனால் அநேக சமயங்களிலே நீங்கள் அவரை ஆண்டவரே என்று அழைக்கும் பொழுது நீங்கள் அவரை தகப்பனாக அறியவில்லை, பிதா அப்பாவாக அறியவில்லை என்பதுதான் ஒரு சாத்தியமாக இருக்கும்.
You know why many Roman Catholics pray to Mary?
ஏன் அநேக ரோமன் கத்தோலிக்கர்கள் மரியாளை மேரியை வணங்குகிறார்கள் என்று தெரியுமா?
I don't judge them.
நான் அவர்களை நியாயந்தீர்ப்பதில்லை.
They have been taught that way.
அவர்கள் அப்படியாய் கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள்.
I mean, if your children went to a school where they were taught 2 plus 2 is 5, okay, they believe 2 plus 2 is 5.
உங்களுடைய பிள்ளைகள் ஒரு பள்ளிக்கு போகிறார்கள், அங்கே ஆசிரியர் 2 + 2 = 5 என்று சொல்லிக் கொடுக்கிறார்கள்.
Don't blame your children.
அவர்கள் 2 + 2 5 தான் சொல்லிக் கொண்டிருப்பார்கள்.
They got wrong teaching.
உங்கள் பிள்ளைகளை அதற்காக குறை சொல்ல வேண்டாம். தவறான ஒரு போதனை பெற்றுக்கொண்டார்கள்.
You go to the slums here and ask the children, why can't you understand English?
இங்கே இருக்கக்கூடிய குடிசை வாழ் பகுதிக்கு சென்று ஏன் நீங்கள் ஆங்கிலம் பேசுவதில்லை என்று கேட்டால்,
<laughs> You're the stupid person to ask that question.
அப்படிப்பட்டவர்களிடத்திலே போய் அப்படிப்பட்ட கேள்வியை கேட்பதற்கு நீங்கள் தான் ஒரு புத்தியீனனாக இருக்கிறீர்கள்.
They don't know because they were not sent to an English school like your children.
உங்களுடைய பிள்ளைகளைப் போல அவர் நல்ல ஒரு பள்ளிக்கு அனுப்பப்படவில்லை.
So when I see some Roman Catholic praying to Mary, I don't judge them.
ஆகவே ஒரு ரோமன் கத்தோலிக்கர் மரியாளை பார்த்து வேண்டும் பொழுது நான் அவர்களை நியாயந்தீர்ப்பதில்லை.
That is as foolish as going to the slums and saying, why don't you speak English?
அது எதற்கு ஒப்பாக இருக்கிறது? குடிசை வாழ் பகுதிக்கு சென்று ஏன் நீ ஆங்கிலம் பேசக்கூடாது என்று சொல்லி கேட்பது போல.
I'm not such a fool.
நான் அப்படிப்பட்ட ஒரு புத்தியீனன் அல்ல.
They were taught that way.
அவர்கள் அப்படி கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள்.
And where did that originate from?
ஆனால் அது எங்கே ஆரம்பித்தது?
They feel God is a person, Father is very strict, you've got to be afraid of him.
அப்பா என்பவர், தகப்பன் என்பவர் மிகவும் கண்டிப்பானவர், அவரை பார்த்தால் பயமாக இருக்கிறது.
So, even some of your children feel that way.
உங்கள் பிள்ளைகள் அப்படி உணர்வது இல்லையா?
The way to reach Daddy is through Mommy.
அப்பா கிட்ட ஏதாவது சொல்லணும்னா அம்மாட்ட சொன்னா போதும், அப்பா கிட்ட போயிடும்.
So they go to Mary.
ஆகவே மரியாளிடத்திலே போகிறார்கள்.
Say, please tell Daddy that I need something.
எனக்கு இந்த காரியம் தேவைன்னு அப்பாட்ட கொஞ்சம் சொல்லுங்க.
So that's how they feel.
இப்படிதான் அவர்கள் உணர்கிறார்கள்.
Now, we may criticize the Roman Catholics for praying to Mary.
Roman கத்தோலிக்கர்களை பார்த்து மரியாளை நோக்கி வேண்டுகிறார்களே என்று சொல்லி நாம் குறை சொல்லலாம்.
But do you pray to the Father yourself?
ஆனால் நீங்கள் உங்கள் தகப்பனை நோக்கி நீங்கள் ஜெபிக்கிறீர்களா?
Otherwise, don't throw stones at those Roman Catholics because you're also guilty.
நீங்களும் குற்றவாளிகளாக இருப்பதனால அவர்கள் மீது கல்லெறிய வேண்டாம்.
Jesus said, when you pray, say, Father.
இயேசு கற்றுக் கொடுத்தார், நீங்கள் ஜெபிக்கும் பொழுது அப்பா என்று சொல்லி ஜெபியுங்கள்.
It's a very small thing.
சிறு காரியம்தான்,
But I know the change it brought in my life.
ஆனால் இது என்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது என்பதை அறிந்திருக்கிறேன்.
Not to go through the ritual of saying, Our Father who art in heaven.
பரமண்டலத்திற்கு எங்கள் பிதாவே என்று சொல்லி ஒரு சடங்காச்சாரமாக கிளிப்பிள்ளையை போல சொல்லுகிற காரியம் அல்ல.
I used to say that from the time I was 6 years old. My parents taught me that.
என்னுடைய பெற்றோர் சொல்லிக் கொடுத்தபடினாலே 6 வயதிலிருந்தே நான் அந்த ஜெபத்தை செய்து வந்தேன்.
Every morning, I never got out of bed before saying, Our Father who art in heaven.
பரமண்டலத்திற்கு எங்கள் பிதாவே என்ற ஜெபத்தை நான் சொல்லாமல் படுக்கையிலிருந்து எழுந்ததே கிடையாது. ஒவ்வொரு நாளும் சொல்லுவேன்.
So it's not just a question of calling him Father.
ஆகவே அவரை ஏதோ அப்பா பிதாவே என்று அழைப்பது ஒரு காரியம் அல்ல.
It's knowing him as Father.
அவரை தகப்பனாக அறிந்திருக்கிறீர்களா?
Knowing that he loves me
அவர் என்னை நேசிக்கிறார் என்பதை அறிந்திருக்கிறது.
more than any earthly father can love his child.
இந்த பூமிக்குரிய எந்த ஒரு தகப்பனும் தன்னுடைய மகனை அதிகமாக நேசிக்கிறதை காட்டிலும் அவர் என்னை அதிகமாக நேசிக்கிறார்.
You know, Jesus frequently used illustrations to tell his disciples how much the Father loved them.
எந்த அளவுக்கு அதிகமாக தகப்பன் உங்களை நேசிக்கிறார் என்பதை சொல்லுவதற்கு எத்தனையோ விளக்கங்களை இயேசு காண்பிக்கிறார் சீஷர்களுக்கு.
See, for example, the baptism in the Holy Spirit.
உதாரணமாக பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகம்.
I have met so many people who are not sure, will God baptize me in the Holy Spirit or not?
என்னை தேவன் அபிஷேகம் பண்ணுவாரா பண்ண மாட்டாரா என நிச்சயம் எனக்கு இல்லையே என்ற சந்தேகத்தில் இருக்கக்கூடிய அநேகரை நான் பார்த்திருக்கிறேன்.
You know what Jesus said?
இயேசு என்ன சொன்னார் தெரியுமா?
He said, you fathers, if your child asks you for bread, will you give him a stone?
உங்களுடைய மகன் அப்பத்தை கேட்டால் கல்லை கொடுப்பீர்களா? பூமிக்குரிய தகப்பன்மார்களே என்று ஆண்டவர் கேட்கிறார்.
If he asks you for fish, will you give him a snake?
மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பீர்களா?
No.
இல்லை.
Luke 11:13.
லூக்கா 11:13 வாசிக்கிறோம்.
How much more your heavenly Father will give the Holy Spirit to those who ask him.
தமிழிடத்திலே வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா?
Then why is it people have that doubt?
பின்னர் ஏன் மக்களுக்கு சந்தேகம் வருகிறது?
Because they don't know God is a father.
அவர்கள் தேவனை தகப்பனாக அப்பாவாக அறியவில்லை.
They don't know that He's such a loving Father.
அவரை அந்த அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற ஒரு அப்பாவாக பார்க்கவில்லை.
In Matthew chapter 7,
மத்தேயு 7ஆம் அதிகாரத்திலே
verse 6, 7 or 8 onwards, Jesus said, how much more will your heavenly Father give good things to those who ask Him?
7-8 வசனங்கள் முதற்கொண்டு தம்மிடத்திலே வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு பரம தகப்பன் நன்மையான காரியங்களை கொடுப்பது அதிக நிச்சயம் என்று வாசிக்கிறோம்.
So Holy Spirit or good things,
அவை பரிசுத்த ஆவியின் அபிஷேகமானாலும் சரி, நன்மையான காரியங்களானாலும் சரி,
God will only give me what is good.
தேவன் நன்மையானவைகள் எவைகளோ அவைகளை மட்டுமே தருவார்.
It is impossible for my Father to give me anything bad.
கெட்ட காரியத்தை, தீமையான காரியத்தை தகப்பன் எனக்கு கொடுப்பது என்பது அது கூடாத காரியம்.
Even earthly fathers, by mistake, they may give me something bad.
பூமிக்குரிய தகப்பன்மார்கள் ஏதோ தவறுதலாக கெட்ட காரியத்தை கொடுத்து விடலாம்.
Not my heavenly Father.
ஒரு காலம் என்னுடைய பரம தகப்பன் அப்படி செய்ய மாட்டார்.
When we are convinced about this,
நாம் இதை குறித்து முற்றிலுமாய் உணர்ந்திருக்கும் பொழுது
all insecurity disappears from our life.
பாதுகாப்பற்ற தன்மை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையை விட்டு மறைந்து விடுகிறது.
All anxiety disappears from our life.
நம்முடைய கவலைகள் எல்லாம் மறைந்து விடுகிறது.
And we are so happy to entrust our future into our Father's hand,
நம்முடைய எதிர்காலத்தை நம்முடைய அப்பாவுடைய கரத்திலே கொடுப்பதற்கு நாம் மிகுந்த சந்தோஷமுள்ளவர்களாய் மாறுகிறோம்.
knowing that He sees the whole future,
அவர் முழு எதிர்காலத்தை உற்று நோக்கி கொண்டிருக்கிறபடினாலே
which even our earthly fathers don't know anything about.
பூமிக்குரிய அப்பா அம்மார்களுக்கு கூட எதிர்காலத்தை குறித்து தெரியாது.
He can guide us into the right path.
அவர் சரியான பாதையிலே நம்மை வழிநடத்த முடியும்.
He can guide our children into the right path.
நம்முடைய பிள்ளைகளை சரியான பாதையிலே அவர் நடத்த முடியும்.
What a lot of anxiety even many good parents have for their children.
அநேக நல்ல தகப்பன்மார்கள் கூட, பெற்றோர்கள் கூட தங்களுடைய பிள்ளைகளை குறித்து எவ்வளவு கவலைப்படுகிறார்கள்.
Oh, what will happen to my children?
பிள்ளைகளுக்கு என்ன நடக்குமோ,
What will happen if I die?
நான் மரித்த பிறகு பிள்ளைகள் எப்படி இருப்பார்களோ,
You know where that comes from?
இந்த பயம் எங்கிருந்து வருகிறது தெரியுமா?
You don't know your Father.
நீங்கள் தேவனை அப்பாவாக அறியவில்லை.
Jesus said, look at the birds. Who feeds them?
நீங்கள் பறவைகளை கவனித்து பாருங்கள், அவர்களை போஷிக்கிறது யார்?
They don't have bank account, debit card, nothing.
அவர்களுக்கு டெபிட் கார்டு கிடையாது, வங்கியிலே கணக்கு கிடையாது, பணம் கிடையாது.
They have no storehouse where they store up for the food.
அவர்களுக்கு ஆகாரத்தை சேமித்து வைக்கக்கூடிய சேமிப்பு கிடங்கு என்று ஒன்று கிடையாது.
But you hardly find a dead bird on the ground.
ஆனால் நீங்கள் தரையிலே செத்த பறவைகள், குருவிகள் விழுந்து கிடக்கிறதை பார்க்கிறீர்களா?
How many birds have you found in your whole life dead of starvation?
பசி பட்டினியாலே செத்து போன பறவைகளை, எத்தனை பறவைகளை நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே பார்த்திருக்கிறீர்கள்?
I haven't seen one in 70 years.
70 வருஷங்களாக நான் ஒன்றை பார்க்கவில்லை.
There are millions and millions of birds in the world.
உலகத்திலே கோடிக்கணக்கான பறவைகள், பட்சிகள் காணப்படுகிறது.
But I've never seen one dead of starvation.
ஆனால் பட்டினியினாலே செத்து போன பறவை என்று ஒன்றை கூட நான் பார்க்கவில்லை.
So, what shall we say?
நாம் என்ன சொல்லலாம்?
That our Father cares for us.
நம்முடைய அப்பா நமக்காக கரிசனைப்படுகிறவராயிருக்கிறார்.